Hi, welcome to Prabhas Gallery. Prabhas கேலரியில் இன்றைக்கி நம்ம ராமாயணம் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். தடாகா அந்த சத்தத்தை கேட்டு யாருக்கு இவ்வளோ தைரியம் அப்படின்னு திகைச்சிட்டா. அதுக்கப்புறம் அந்த சத்தம் வந்த திசையை நோக்கி போய் மகா கோபத்தோட ராமன் மேல பாஞ்சா. முதல்ல கை கால்களை எல்லாம் வெட்டிட்டு அங்கஹீனம் செஞ்சா மட்டும் போதும்னு ராமன் நினைச்சான். ஆனா தடாகையோட பாய்ச்சல் அதிகமா இருந்தது. இங்கேயும் அங்கேயும் சஞ்சரிச்சு கல்மாரி பொழிஞ்சா. ராமனும் லக்ஷ்மணும் அம்புகளை கொண்டு கல்மாரிய தடுத்துட்டு வந்தாங்க. யுத்தம் நடந்துகிட்டே இருந்தது. இந்த மாதிரி இது முடியாது, இரக்கம் காமிக்க வேண்டாம், இருட்டாயிருச்சு. இருந்ததுக்கு அப்புறம் அரக்கியோட பலம் அதிகமா பெருகும், அதான் வேண்டாம் அப்படின்னு முனிவர் எச்சரிக்கிறாரு. இதுக்கு மேல அரக்கிய கொல்றதுதான் சரின்னு ஒரு கொல்ற அம்ப எய்துட்டான். அது அரக்கியோட மார்பை துளைச்சிருச்சு. அவளோட கோரமான பெரிய தேகம் உயிர் இல்லாம பூமியில விழுந்தது. தேவர்கள் எல்லாம் ஆரவாரம் பண்ணிட்டாங்க. முனிவரும் அடங்காத மகிழ்ச்சிய சக்கரவர்த்தி திருமகனை உச்சி மோந்து ஆசீர்வாதம் பண்ணாரு. தடாக இறந்து விழுந்ததுமே வனம் உடனே சாபம் நீங்கினது மாதிரி ரொம்ப ரமணீயமா இருந்தது. இரவ அரச குமாரர்கள் அங்கேயே கழிச்சாங்க. காலையில எழுந்து அனுஷ்டானங்களை எல்லாம் முடிச்சுட்டு 3 பேரும் அங்கிருந்து விஸ்வாமித்திரருடைய ஆசிரமத்துக்கு கிளம்பிட்டாங்க. ஆனதும் முனிவர் சக்கரவர்த்தி திருமகனை உட்கார வச்சு, அப்பனே உனக்கு மங்களம், என் உள்ள இப்பதான் திருப்தியாச்சு. நீ செஞ்ச காரியத்துக்காக உனக்கு நான் என்ன கைமாறு செய்வேன்? இப்போ உனக்கு அஸ்திர உபதேசம் பண்ண போறேன், பெற்றுக்கொள்வாயாக அப்படின்னு சொல்லி முறைப்படி ராமச்சந்திரனுக்கு தான் தவத்தால பெற்ற சகல திவ்யாஸ்திரங்களையும் உபதேசிச்சாரு. அந்தந்த அஸ்திரங்களை பிரயோகிக்கிறதுக்கும் அடக்கி அதுக்கப்புறம் திருப்புறதுக்கும் உரிய மந்திரங்களையும் உபதேசிச்சாரு. அஸ்திரங்களுக்குரிய தேவதைகளும் ராமனுக்கு பிரத்யட்சமாக தரிசனம் தந்துட்டு உன் உத்தரவுக்கு எல்லாம் அடங்கி செய்வோம் அப்படின்னு சொல்லி மறைஞ்சிருச்சு. ராமச்சந்திரனும் அதை எல்லாத்தையும் தம்பி லக்ஷ்மணனுக்கு உபதேசிச்சாரு. அஸ்திர மந்திரங்களை ராமன் சரியா பெற்றானா அப்படிங்கிறத பரீட்சை செஞ்சு திருப்தி அடைஞ்சதுக்கு அப்புறம் இந்த அஸ்திரங்களை கொண்டு தேவாசுர கந்தர்வ அரக்கர்களையும் நீ யுத்தத்துல அழிச்சு வெற்றி பெறுவ அப்படின்னு ராமனை முனிவர் ஆசீர்வாதம் பண்ணாரு. கொஞ்ச தூரம் நடந்து போனதுக்கு அப்புறம் ராமன் முனிவரை கேட்டா, அதோ அங்க தெரிகிறதே பெரிய மலையும் ரம்யமான வனமும், அதுவா நாம் போக வேண்டிய இடம்? உங்க வேள்வியை கெடுக்கும் தூராத்மாக்கள் யாரு? அவங்கள ஒழிச்சு தீக்க நம்ம என்னெல்லாம் பண்ணணும், எனக்கு விவரமா சொல்லுங்க அப்படின்னு சொல்றான். ராமச்சந்திரனுடைய கை துடித்தது. யுத்தம் செஞ்சு வெற்றி பெற்று முனிவரோட ஆசீர்வாதத்தை பெறறதுக்கு ஆவலா இருந்தான். அப்பனே, அந்த இடம்தான் நாம போக வேண்டிய இடம். அதுதான் ஆதி நாராயணன் மக்களுக்கு தவ வழிய உபதேசிக்கிறதுக்காக காரணமா முன்னால தவம் இருந்த இடம். மகாவிஷ்ணு வாமனனாக அவதரிச்ச இடமும் அதுதான். அதனாலதான் அந்த ஆசிரமத்துக்கு சித்தாசிரமம் அப்படின்னு பேர் வழங்கி வருது அப்படின்னு சொல்றாரு முனிவரு. Okay, bye.